TamilMint நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு அவார்டு கொடுக்க போறாங்க அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கே வந்து ரொம்ப பெரிய அலப்பறையை கூட்டி நீயா நானா எப்படி அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான பெரிய போட்டியே நடந்துட்டு இருக்கு. இது வந்து வெறும் அந்த இசைக்கான போட்டியா மட்டும் இல்லாம அரசியல் ரீதியான போட்டியாகவும் இது மாறிட்டு இருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நம்மளோட இணைந்திருக்கிறார் நந்தா அவர்கள். வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
sangeeta kalanidhi விருது அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கானதை. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரியில தான் கொடுக்கவே போறாங்க. அதுல ஒரு ஆறு பேர் பேர் இருக்கு. அதுல ஒரு நபரா tm krishna அவர்கள் இருக்காங்க. இதை வந்து ஒரு பெரிய பேசு பொருளா ஆக்கி பெரியார் கொள்கையை தூக்கி பிடிக்கிற ஒரு நபருக்கு வந்து நீங்க எப்படி அவார்டு கொடுக்கலாம்? அவரே வந்து பிராமணர்களை வந்து இனப்படுகொலை செய்யணும்னு சொன்ன ஒரு நபரு, அவரோட கல் கொள்கையை வந்து இவர் தூக்கி பிடிச்சிட்டு இருக்காரு, இவருக்கு நீங்க எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகளும் எழுது. அதை வந்து ஒரு ரெண்டு சகோதரிகளும் சேர்ந்து வந்து என்னன்னா, நாங்கள் வந்து இதுக்கு மேலே வந்து எந்த ஃபங்க்ஷனுக்கும் வரமாட்டோம்னு சொல்லி அதை புறக்கணிப்பு பண்ற மாதிரியான வேலைகள்லாம் அது மாதிரிலாம் நாங்கள் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியான பேச்சு எல்லாம் நிறைய ஸ்பீச்சில் கொடுத்துருக்காங்க. என்னதான் நடக்குது?
மியூசிக் அகாடமியோட sangeeta kalanidhi விருது வந்து இந்த ஆண்டு பிறப்போர் ஒரு பட்டியல் வந்து ஒரு வெளியிடப்படுது.
ம்
அதில் கர்நாடக பாடகர் tm krishna அவர்களுக்கு வந்து இந்த ஆண்டுக்கான விருது கொடுக்கப்பட இருக்குது. அதுக்கு தான் வந்து இவ்வளோ சர்ச்சை இருந்திருக்கு. எப்படி நீங்கள் tm krishna வுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு வெளியே இருக்க ஆட்கள் பிரச்சனை பண்ணாங்க அப்படின்னா அதை புரிஞ்சுக்க முடியும். கர்நாடக இசைத்துறையில் இருக்கக்கூடிய கர்நாடக சங்கீதத்தை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்க, வருஷ வருஷம் கச்சேரி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் கிட்ட தான் முதல்ல எதிர்ப்புகள் வருது. இவங்க வந்து அதை அந்த மியூசிக் அகாடமிக்கு ஒரு லெட்டராக எழுதுறாங்க, அதை பொது வெளியிலும் வெளியிடுறாங்க. அதுதான் சர்ச்சையாக வெடிக்குது. அவங்க சொன்ன காரணம் வந்து sangeeta kalanidhi விருதை பெறுவதற்கு tm krishna தகுதி இல்லை, அவருக்கு தகுதி இல்லாத ஒரு நபருக்கு நீங்கள் கொடுப்பது மூலமாக நீங்கள் வந்து இசையை அவமதிச்சிட்டீங்க, அதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னு ஒரு பெரிய பட்டியலை வச்சுட்டு அதில் வந்து அவங்க என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி வந்து பெரியாரை தூக்கி பிடிக்கிறார், பார்ப்பனர்களை இனப்படுகொலை செய்ய துணித்த பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு சில அடுக்கடுக்கான குற்றங்களெல்லாம் வந்து அவங்க வைக்கிறாங்க.
ம்
இது வந்து tm krishna மேலே இருக்க அந்த குற்றச்சாட்டுகள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா, மற்ற இசை கலைஞர்களை விட, கர்நாடக இசை மேதைகள் என்று சொல்லப்படுகிற ஆட்களை விட tm krishnaவுக்கு வந்து சில விஷயங்கள் கூடுதலாக இருக்குது அப்படின்னு பார்க்க முடியும். என்ன அப்படின்னா, அவர் கர்நாடக இசை பயின்றவர், பிற பார்ப்பனராக இருந்தாலும் அவர் வந்து ஒரு மனித நேயத்தோட மனித மனிதாபிமானத்தோட பழகக்கூடிய ஒரு நபர். பல்வேறு தளங்களில் மனித உரிமைகளுக்கு எதிராகவோ மீறப்படும் பொழுதோ இல்லை பிரச்சனைகள் எழும்போது வெளிப்படையாக தைரியமாக குரல் கொடுத்த கொடுத்த ஒரு ஆள். அதன்படி தான் வந்து பெரியாருடைய கருத்துக்களை அவர் பேசியிருக்காரு. பெரியாருடைய கருத்துக்களை அவர் சில இடங்களில் பாட்டிலையும் பதிவு பண்ணியிருக்காரு, நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு.
அவரும் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த கர்நாடக இசைங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவானதாக இருக்கணும், இசைங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவானதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே சாதிய ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது, சாதியை இது பண்ணுறாங்க, பார்ப்பனியத்தை தூக்கி பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய குற்றச்சாட்டுகளை அவர் கடந்த காலங்களில் பதிவு பண்ணியிருக்காரு.
ம்.
அதன் தொடர்ச்சியாக வந்து எந்த மியூசிக் அகாடமி இன்றைக்கி அவருக்கு விருது கொடுக்க தயாராக இருக்கோ அந்த மியூசிக் அகாடமியவே வந்து அவர் வந்து கடந்த காலங்களில் காட்டமான விமர்சனம்லாம் பண்ணியிருக்காரு.
ம். விமர்சனம் வச்சிருக்காரு.
அதையும் தாண்டி தான் அவருக்கு விருது கொடுக்கப்படுது. முதல்ல அந்த விருது வந்து sangeetha kalanidhi விருது, சங்கீதத்துக்காக கொடுக்கப்படும் விருது. இப்போ tm krishnaவுக்கு பாட தெரியாது, ஸ்வரம் தெரியாது, இல்லை சங்கீதம் தெரியாது, இல்லை அவர் அந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வச்சுருந்தாங்க அப்படின்னா அந்த குற்றச்சாட்டை நம்ம ஏற்கலாம், ஒரு வாதத்துக்காகவாது ஏற்கலாம்.
நிச்சயமா.
ஆனால் அவர் வந்து இந்த கருத்தை பேசிட்டாரு, அந்த கருத்தை பேசிட்டாரு, இதையெல்லாம் பண்ணிட்டாரு அப்படின்னு
அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லையே.
அதுதான் பார்ப்பனியம். அவருடைய இங்கே வந்து பார்ப்பனிய மேலாதிக்கத்தை ஒரு பார்ப்பனிய சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் கேள்வி கேட்கிறாரு அப்படிங்கும்போது அந்த ஒரு வைத்தறிச்சல் மூலியமாக தான் இவங்க வந்து இந்த விஷயங்களை பேசுகிறாங்க. தாங்கள் கோலோச்சி கொண்டு இருந்த அந்த ஒரு இசைத்துறையை, கர்நாடக சங்கீதத்துறையை வந்து திறந்து விட்டு எல்லாத்துக்குமான ஒரு விஷயமா ஆக்கணும் அப்படின்னு அவர் இது பண்ணுறாரு. இன்னும் சொல்லப்போனால் வந்து சேரிகள்னு சொல்லப்படுகிற விளிம்பு நிலை மக்கள், உழைக்கும் மக்கள் இருக்கும் பகுதிகளில் கொண்டு போய் கர்நாடக இசை சங்கீதத்தை நடத்திய ஒருத்தர் தான் வந்து tm krishna. அதை பல்வேறு ஆண்டுகளாக செஞ்சுட்டும் வர்றார்.
ம்.
இவங்க வந்து மயிலாப்பூரில் சபாக்களில் பாடிக்கிட்டு இருந்ததை தெருவுக்கு கூட்டி எடுத்துகிட்டு வந்தவர், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு. அதே மாதிரி வந்து இன்னொரு ஒரு கருத்தும் வந்து அவர் சொல்லியிருப்பார். பறை இசை பற்றி ஒரு கருத்து சொல்லும்போது அது சில சர்ச்சைகளையும் ஏற்படுத்துச்சு. என்ன பண்ணால், பறை இசை அப்படிங்கிறது வந்து ஒரு இசை, ஒரு வகையான இசை, எல்லோருக்கும் பொதுவானது.
ம்.
ஆனால் அதை நீங்கள் வந்து எல்லோரும் வாசிப்பதன் மூலமாக அந்த சமூக மக்கள் இன்னைக்கு ஒதுக்கி அந்த சமூகத்துக்கு வச்சுக்கிங்க, அவங்களுக்கான வாழ்க்கையில் உயர்வு ஏற்பட்டு விடுமா அப்படின்னா இல்லை.
ம்.
நீங்கள் வாசிக்கிறது பிரச்சனை கிடையாது, அவங்க கிட்டேருந்து அதை பிடுங்கி ஒரு ஸ்டைல் ஸ்டேட்மெண்ட்டாக அதை வச்சுக்கிறதுங்கிறது வந்து ஏற்றுக்க முடியாது.
ம்.
அவங்க வாசிக்கிறதுக்கான அவங்களுடைய வாழ்க்கை தன்மை வேற, நீங்கள் அதை வாசிப்பதால் அடையிறது வேற அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பதிவு பண்ணியிருந்தார். ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக பேசியிருக்காரு, மணிப்பூர் விஷயங்களுக்கு பேசியிருக்காரு, பல்வேறு மக்கள் நலன் சார்ந்த மக்கள் சார்ந்த விஷயங்களை பேசியிருக்காரு. புறம்போக்கு அப்படின்னு ஒரு பாட்டு போட்டிருந்தார். சென்னை வெள்ளம் பற்றி பேசும்போது எப்படி ஆக்கிரமிப்புகள் இது பண்ணுறாங்க, நீயும் புறம்போக்கு நானும் புறம்போக்கு, ஏரியில் வீடு கட்டிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற பற்றி மக்கள் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமும் இதெல்லாம் பேசியிருக்காரு. அதுதான் வந்து உங்களுக்கு பிரச்சனையாக இருந்துக்கிட்டு இருக்கு.
இப்ப நீங்க சொல்லும் போது எனக்கு ஒரு விஷயம் தோணுது. நீங்க சொன்னீங்க இல்லையா, பிறப்பால அவர் வந்து ஒரு பிராமணரா இருக்கலாம், ஆனா நிறைய கேள்விகள் கேட்கிறாருன்னு சொல்லிட்டு, ஒருவேளை அதுதான் இவங்களுக்கு பிரச்சனையா?
ம் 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 ம்
நமக்குள்ள இருக்கிறவனே வந்து நம்மளை எதிர்த்து பேசுறான் அப்படிங்கிற ஒரு ரொம்ப பெரிய காட்டம் இருக்குதா?
இல்லை, இது வரலாற்றில் வந்து இதுக்கு முன்னாடி இருந்தாங்க. யார் இருந்தா அப்படின்னா பாரதியார் எடுத்துக்கலாம். அவரும் வந்து பிறப்பால் பார்ப்பன சமூகம். அவர் நிறைய ஆரம்ப காலங்களில் நிறைய தவறுகள் செஞ்சிருந்தார். கடைசி காலகட்டங்களில் அவர் வந்து பார்ப்பனியத்திற்கு எதிராக சில விஷயங்கள்லாம் பேசினார். அன்னைக்கு வந்து அவர் சார்ந்த சமூகம் வந்து அவரை ஒதுக்கி தான் வச்சாங்க. அவர்கிட்ட நிறைய நல்ல விஷயங்கள் அதிகமாக இருந்தாலும் சில குறைகளை சுட்டி காட்டி மட்டுமே வந்து இருதரப்பும் பேசிச்சு. முற்போக்கு சமூகமும் அதை தான் பேசிச்சு, அவர் சார்ந்த சமூகமும் அதை தான் பேசிச்சு.
ம்.
ஆனால் அதை தாண்டி வந்து அவர் மறைந்த பிறகு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வருஷா வருஷம் வந்து கொண்டு போய் இவங்க வந்து அவருக்கு வந்து அந்த பல்லக்கு தேர் இழுக்கிறது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இங்கே அந்த வெளியேருந்து ஒருத்தன் கேட்டானா அவனுக்கு வந்து அதை மறுத்து பேசிடலாம். உள்ளேயே இருந்து பேசும்போது தான் வந்து அங்கே பிரச்சனை வருது. நம்ம கூட இருக்கவனே நம்ம கிட்ட இருக்க உண்மையெல்லாம் பேசுகிறான், போட்டு உடைக்கிறான் அப்படிங்கிறது தான் ஒரு பயம் அவங்களுக்கு இருக்குது.
உள்ள இருந்து இருக்கக்கூடிய நபர் தானே அதை இன்னும் தெளிவாக எடுத்துட்டு சொல்ல முடியும். இப்ப இப்போ நான் சாதாரண மக்கள் நீங்களோ நானோ அதை வந்து பேசணும்னா உனக்கு என்ன தெரியும் அதை பத்தி அப்படின்ட்டு கேட்டுட்டு போயிடலாம். ஆனா அதற்குள்ள இருந்துகிட்டு அதை விமர்சிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே வலிமையான, ரொம்பவே கடினமான விஷயமும் கூட.
அந்த வலிமையான கடுமையான விஷயங்களை எதிர்கொள்ள முடியாதனால தான் இன்றைக்கி இந்த விருதை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க.
ம்.
நீங்கள் நியாயமாக அந்த விருதை எதற்கு கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்கு அவருக்கு இசையின் அடிப்படையில் கொடுக்கப்படும் விகுதி விருதுக்கு அவர் என்ன தகுதி குறைந்துட்டார் அப்படின்னு நீங்கள் பேசியிருக்கணும்.
ம்.
அதை பேசலை. இந்த கடிதம் இருக்குல்ல, அந்த ரஜினி சகோதரிகள் அவங்க எழுதின கடிதத்துக்கு மியூசிக் அகாடமிலேருந்து திருப்பி பதில் கடிதம் வந்துச்சு.
ம். ம்.
நீங்கள் வந்து பொது தளத்தில் இந்த குற்றச்சாட்டுகளை வைக்கிறீங்க, அவதூறு கருத்துக்கள் இன்னும் வந்து காட்டமாக அவர் பதில் சொல்லியிருந்தார். நீங்கள் பேசின விஷயங்கள்லாம் ரொம்ப தவறானவை, அள்ளி தெறிக்கிறீங்க, போகிற போக்கில் எல்லாம் பேசிட்டு போகிறீங்க, இசைக்கு தான் நாங்கள் விருது கொடுக்குறோம், அதுக்கு நீங்கள் எந்த குற்றச்சாட்டும் வைக்கல, எனக்கு நீங்கள் கடிதம் எழுதிருக்கீங்கன்னா அதுக்கு என்கிட்ட உரிய விளக்கம் பெறாமல் பொதுவெளியில் நீங்கள் போட்டதெல்லாம் தவறான விஷயம்னு சொல்லி அவர் காட்டமாக போட்டுட்டு நீங்கள் வரீங்களோ வரலையோ இந்த விருதை நாங்கள் கொடுக்கறது கொடுக்கறது தான், அதில் மாற்று கருத்து இல்லை, நாங்கள் வந்து எங்கள் ஸ்டாண்டில் இருக்கோம் அப்படிங்கிற விஷயம் சொல்லிட்டாங்க. இது வந்து அடுத்த கட்டமாக இவங்களை தாண்டி இன்னும் பலர் வந்து பேச ஆரம்பித்தாங்க. என்ன அப்படின்னா, இசையை வந்து அந்த சாதிக்குட்பட்ட ஒரு கட்டமைப்புக்குள்ளே வைக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் பல்வேறு நபர்கள் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாங்க. எங்க எனக்கு இன்னொரு கேள்வி எங்கே வருது அப்படின்னா, சரி சங்கீத கலாநிதிக்கு tm krishna தகுதிகள் அற்றவர் அப்படின்னு உங்கள் வாதத்துக்கே எடுத்துக்கோமே, சரி ஓகே, நீங்கள் வந்து அவர் வந்து பார்ப்பனியத்தை எதிர்த்தார், பெரியார் கருத்துக்கள் பேசினார், அதெல்லாம் ஓகே.
ம்.
நீங்கள் சொல்லுகிற அந்த பார்ப்பனியத்தை கடைபிடித்த ஆட்கள் மீட்டு கேஸில் மாட்டினவங்களாம் இதுக்கு முன்னாடி விருது வாங்கியிருக்காங்கல்ல, அன்னைக்கு யாராவது குரல் கொடுத்தீங்களா? இதைத்தான் வந்து சின்மயி கேள்வி கேட்டாங்க. இதுக்கு முன்னாடி ஜாம்பவான்கள்னு சொல்லப்பட்ட ஆட்கள்லாம் பாலியல் சீண்டல் செஞ்சாங்க, பாலியல் பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அன்னைக்கெல்லாம் நீங்கள் எங்கே போனீங்க அப்படின்னு அவங்க வந்து டிஎம் கிருஷ்ணாக்கு எதிராக பேசக்கூடிய ஆட்களுக்கு அவங்க ஒரு நியாயமான கேள்வி வைக்கிறாங்க.
ம்.
சின்மயி விஷயத்தில் வந்து நிறைய முரண்பாடுகள் மாறுபாடுகள் நமக்கு இருந்தாலும் இந்த கேள்வி நியாயமானது. பெண்கள் பாதிக்கப்படும் போது வராத உங்களுடைய அறச்சீற்றம் இன்னைக்கு வந்து பெரியாரை தூக்கி பிடிக்கிறாருன்னு ஒன்று வருது அப்படின்னா இதை எப்படி புரிஞ்சுக்கிறது, அன்னைக்கெல்லாம் நீங்கள் ஏன் வாய்மூடி மௌனமாக இருந்தீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்குறாங்க. இந்த விவகாரத்தை தொடர்பாக வந்து பின்னணி பாடகி கர்நாடக singer carnatic singer Sudha Ragunathan வந்து ஒரு யூடியூப் சேனலுக்கு ஒரு நேர்காணல் கொடுத்துருப்பாங்க. அந்த நேர்காணல் நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, எப்படி வந்து கோவில் கர்ப்பகிரகத்துக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட சமூகம் தான் போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒழுக்கம் இருக்கோ அதே மாதிரி தான் கர்நாடக சங்கீதத்துக்கும் அப்படின்னு அவங்க வந்து அந்த இடத்துக்குள்ளே ஒரு சாத்தியத்தை கட்டமைக்க பார்க்குறாங்க.
ஆமா.
கோவிலுக்குள்ளேயே எல்லாரும் போகலாம் அப்படின்னு நீங்கள் சட்டத்திருத்தம் கொண்டு வந்து அதை நடைமுறைப்படுத்தியாச்சு. ஆகமம் அப்படிங்கிற விஷயங்களை மாற்றி எல்லாம் கொண்டு வந்தாச்சு. கடவுள் அனைவருக்கும் சமம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் அங்கேயும் இருக்குது. அதே தான் இங்கே இசை எல்லாத்துக்கும் சமம். ஒருத்தன் கற்றுக்கிட்டான், பாடுறான், எல்லாம் செய்கிறான் அப்படின்னா இங்கே வந்து அதுக்கு தான் முன்னுரிமை, திறமைக்கு தான் கொடுக்க முடியுமே வந்து அந்த இடத்துல சாதி எந்த இடத்துலையும் வந்துடாது. இதில் வருத்தப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சுதா ரகுநாதன் இதை பேசுகிறாங்க அப்படிங்கும்போது தான் அது வந்து கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஏன்னா அண்மையில் வந்து கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்களுடைய மகள் வந்து ஒரு அமெரிக்கரை, ஆப்பிரிக்க அமெரிக்கர் ஒருவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கருப்பினத்தை சேர்ந்த ஆஃப் பிளாக் அப்படிங்கும்போது ப்ளஸ் வேறு ரிலீஜன், அதனால் இவங்க வந்து அவ்வளோ ஒரு இழி சொல்லுக்கு ஆளாக்கப்பட்டாங்க. அவ்வளோ இழிவாக இவங்களை பேசினாங்க. பெண்களை வளர்க்க தெரியலன்னு சொல்லி இவங்களை பேசாத வார்த்தைகள்லாம் கிடையாது. யார் பேசுனா? வெளியே இருக்க ஆட்கள் பேசலை. இவங்க இன்னைக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்க அந்த சாதியவாத சங்கீர்த்தனம் செய்யக்கூடிய ஆட்கள் தான் இன்னைக்கு அவங்களை இவ்வளோ இழிவாக பேசுனாங்க. நாளைக்கு இதே சமூகம் அந்த குடும்பத்தை திருப்பி பேசுறதுக்கு தயாராக இருக்கும். ஆனால் அவங்களுக்கு இவங்க முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களை சாதி ரீதியாக இழிவுபடுத்திய ஒரு கூட்டத்துக்கு நீங்கள் திருப்பியும் போய் வந்து முட்டு கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது கொஞ்சமாவது
ம். உங்களுக்கு அது உரைச்சிருக்கணும்.
குறைச்சிருக்கா அப்படிங்கிறதா வந்து பார்க்க வேண்டியிருக்கு. இதில் அரசியல் ரீதியாக இப்போ அடுத்த கட்டமாக இது நகர ஆரம்பிச்சிருக்கு. அண்ணாமலை கருத்து தெரிவிச்சிருக்காரு, முதலமைச்சர் தெரிவிச்சிருக்காரு, இப்போது இதுவும் இருக்குது. இசையோட ஒரு விஷயத்தை வந்து அரசியலுக்குள்ளே எடுத்துகிட்டு வராங்க அப்படிங்கிறதே வந்து ஒரு அருவருப்பாக இருக்க விஷயம்தான். இசைக்குள்ளே அது இசையாக பார்த்துருக்கணும். அதை தாண்டி இங்கே பிரச்சனையாக பார்க்கறதுங்கிறது வந்து என்ன சொல்கிறது அப்படின்னு புரியல.
இசையில் மட்டுமா அரசியல் இருக்கு? இப்ப எங்க பார்த்தாலும் எல்லா இடங்களையுமே அரசியல் இருக்கு.
இதில் இன்னொரு ஒரு நேர்காணல் பார்க்க முடிஞ்சுச்சு. பேசினவர் யாருன்னு தெரில. ஒரு அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கர்நாடக சங்கீதம் அப்படிங்கிறது வந்து பார்ப்பனர்களோட டிஎன்ஏக்குள்ளேயே ஊறி போச்சு,
ம். இது என்ன புது விதமான உருட்டா இருக்கு?
அவங்களால மட்டும்தான் அவங்களால தான் கற்றுக்க முடியும் அப்படிங்கிறாரு. அவர் வந்து அந்த மனித இன வரலாறு அப்படிங்கிறத அவர் படிச்சிருந்தார் அப்படின்னா மேபி அதை பற்றி ஒரு புரிதலாவது குறைந்தபட்சம் இருந்துச்சுன்னா இந்த டிஎன்ஏ கான்செப்டெல்லாம் கையில் எடுத்து உருட்டிக்கிட்டு இருக்க மாட்டார். இங்கே இந்தியாவுக்குள்ளே இருப்பது வந்து பெரும்பாலும் கலப்பினங்கள் தான் வந்துச்சு. இவங்க சொல்கிற பார்ப்பனர்களே வந்து கலப்பினம் தான். ஆரியர்களுடைய வருகைக்கு பிறகு இங்கே இருந்த மக்களுடைய கலப்பினம் தான் அப்படின்னு நிறைய வரலாற்று ஆய்வாளர்கள்லாம் ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அது போக வந்து இந்த சாதியத்தை இவங்க தூக்கி பிடிக்கிறாங்கல்ல, தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்க இவங்க வந்து தமிழ் பாடக்கூடிய இவங்க தியாகராஜர் ஆராதனையில் போயிட்டு தியாகராஜருக்கு இதில் பாட முடியுமா? அங்கே தெலுங்கு தான் பாட முடியும். இங்கே அவங்க அங்கே மதிக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டில் இவங்க வந்து பார்ப்பனியம் பிராமணியம் பேசுகிறாங்கல்ல, இவங்க கேரளாவுக்கு போனால் மதிக்க மாட்டாங்க. அங்கே வேறு பார்ப்பனிய சமூகம் இருக்கும். வடநாட்டுக்கு போனால் தமிழ்நாட்டு பார்ப்பனர்களே துச்சமாக தான் மதிப்பாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க எதன் அடிப்படையில் தாங்கள் மேலானவர்கள், மேல் மேன்மையானவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு தெரியல. இதில் வந்து குருமூர்த்தி ஒரு கருத்தை சொல்லி வச்சிருக்கார்.
நீங்க சொன்னோடனே எனக்கும் அதுதான் ஞாபகம் வந்தது. அவருமே என்ன சொல்லியிருக்காருன்னா, தியாகராஜ பாகவதரே வந்து இந்த கர்நாடக சங்கீதம் கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் இறந்ததுக்கு அப்புறம் கூட மோட்சம் பெற்றாரே அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் வந்து tm krishnaக்கு எதிராக வச்சிருக்காங்க. இது போக இன்னும் ஜோகோ நிறுவனர், நிறுவனத்துடைய நிறுவனர், இது மாதிரி நிறைய ஆட்கள் வந்து இவருக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்காங்க.
நம்ம அண்ணாமலையும் பேசியிருப்பார்.
ஆமா ஆமா,
ம் அண்ணாமலைக்கு கர்நாடக சங்கீதத்துக்கு என்ன சம்மந்தம்னு தெரியல. கர்நாடக சங்கீதம்
அவர் தான் ப்ரௌடு கர்நாடிகா வச்சே, அதனால சொல்லியிருப்பாரு.
ப்ரௌடு கர்நாடிகாவுடைய விஷயத்தை வந்து நம்ம அடுத்து எலெக்ஷன் பாண்டில் அவருடைய வண்டவாளங்களை பேசிக்குவோம்.
ரைட்டு.
ஸ்ரீதர் வேம்பு கட்டின மனைவியை ஏமாற்றி அவங்களோட பா ஷேர்ஸ் எல்லாம் விற்றுட்டு பாதிக்கப்பட்ட உடல்நிலை சரியில்லாத குழந்தையை பார்த்துக்க முடியாமல் மனைவிக்கு ஜீவனாசம் தர முடியாமல் திருட்டுத்தனமாக இந்தியாவுக்கு ஓடி வந்த ஒரு உத்தமர் தான் அவர்.
ம்.
மனைவி வந்து அவ்வளோ கேவலமாக கேட்டாங்க, அதுக்கு இவர் பதில் சொல்லுவாரா? இவர் சொன்ன அந்த ஒழுக்கம் இருக்குல்ல, பார்ப்பனிய ஒழுக்கம், அந்த பார்ப்பனிய ஒழுக்கம் தான் தான் பெற்ற பிள்ளைக்கு வச்சு வைத்தியம் பார்க்க முடியாமல் பார்த்துக்க முடியாமல் பொண்டாட்டிக்கிட்ட இருந்த கம்பெனி ஷேர்ஸை திருட்டுத்தனமாக விற்றுட்டு இந்தியாவுக்கு தலைமுறை இருக்காது.
ஐயா, அதுக்கும் இசைக்கும் சம்மந்தம் இல்லை.
இவர் சொல்கிற ஒழுக்கம் இருக்குல்ல, ஒழுக்கம் அதானே.
ம் ம் ம்.
நீங்கள் வந்து க tm krishna கிட்ட ஒரு ஒழுக்கம் எதிர்பார்க்குறீங்க, தனி மனித ஒழுக்கம், உங்கள் ஒழுக்கம் என்ன லட்சணமாச்சு? அப்புறம் குருமூர்த்தி யார் இவர்? முதல்ல ஏதோ வந்து நாலு அஞ்சு இங்கிலீஷ் பேப்பருக்கு ஆர்டிக்கல் எழுதி கொடுத்துக்கிட்டு இருந்த மனுஷன், கோயங்காக்கு எழுதி கொடுத்துட்டு இருந்த மனுஷன் சோத்து வந்து மறைந்த பிறகு அந்த துக்ளக் பத்திரிகை ஆட்டையை போட்டு இன்றைக்கி வந்து நடத்திக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து இதுக்கு முன்னாடி அவர் ஏதாவது சொல்லி இங்கே செஞ்சுருக்காரா? இல்லை அவருடைய சாதனைகள் என்ன? அவருடைய ஆளுமை எங்கேயாவது நிரூபிச்சிருக்காரா? சும்மா இந்த அதிமுக பஞ்சாயத்தப்போ ஓபிஎஸ் தர்ம யுத்தம் பண்ணுன்னு சொல்லி அந்த ஆளை டம்மி பீஸ் ஆக்குனதோடு சரி. இன்றைக்கி ஓபிஎஸ் தலைமை என்ன ஆகி போச்சு? அன்னைக்கு தர்ம யுத்தம் பண்ணுன்னு சொன்னார்ல, இன்றைக்கி ரெட்டலை வாங்கி கொடுக்க முடிஞ்சா? ராமநாதபுரத்தில் சின்னம் கிடைக்காம சுயேட்சை சின்னத்தில் நீ சுயேட்சை போய் கேண்டிடேட்டாக ஒரு வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காரு. இவ்வளோ தான் குருமூர்த்தியோட நிலைமை. வாய்க்கு வந்ததை பேசுறதுங்கிறதுக்காக குருமூர்த்தி எதையாவது பேச வேண்டியது. இப்படித்தான் இசை அது வந்து அப்படி பார்க்கணும் அப்படின்னா tm krishna நிறைய தகுதி பெற்றவர். அதை தாண்டி ஒரு மனிதராக அவர் மிகவும் பக்குவப்பட்ட விஷயங்கள்.
ம்.
இங்கே இருக்க முற்போக்காளர்களும் வந்து சிலர் வந்து கண்மூடித்தனமான பார்ப்பன எதிர்ப்பில் tm krishnaவை எதிர்த்து வசைபாடி கொண்டிருப்பாங்க. அந்த கண்ணாடியை, கருப்பு கண்ணாடியை கழட்டிட்டு பார்த்தா tm krishnaவையும் வந்து நம்ம மதிக்கலாம். ஒரு மனிதாபிமான அடிப்படையில் இந்த சமூகத்துக்காக செயல்பட்டு கொண்டிருக்கும் ஒரு நபரை புறந்தள்ளுவதோ அல்லது அவருடைய என்ன சொல்ல முடியும், அவருடைய துக்கமான ஒரு அவருக்கு ஒரு பேக்கெண்டில் ஒரு இஷ்யூ நடந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த நேரத்தில் நம்ம கூட சேர்ந்து விமர்சிக்கிறதோ வந்து அறம் கிடையாது. அந்த வகையில் வந்து இன்றைக்கி நம்ம tm krishna பக்கம் நிற்பது அப்படிங்கிறது தான் சரியான விஷயமா இருக்கும். இசை வேறு, அரசியல் வேறு, அதுக்குள்ளே இரண்டுத்தையும் ஒன்றா கலப்பது, இசை, மதம், ஜாதி, மொழி எல்லாத்தையும் வந்து தனித்தனியாக பிரித்து வச்சு அதன் அடிப்படையில் அது அது இயங்குனா அது சமூகத்தில் சிறப்பாக செயல்படுவ சமூகம் சிறப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்பை வழங்கும் அப்படின்னு
நிச்சயமாக இது இதுக்கு பின்னாடி வந்து tm krishna அவர்களுக்கு திகால இருந்தோ திமுகல இருந்தோ இது மாதிரியான நிறைய சப்போர்ட்டுகள் ஒரு பக்கம் வந்துட்டு இருக்கு. இது போக இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்த்ல இருக்கட்டும், நீலம் சோசியல் அவங்களும் வந்து இதுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்றாங்க. எம்பி கனிமொழி அவர்களும் வந்து இதுக்கு சப்போர்ட் பண்றாங்க. இது இதெல்லாம் வந்து பெரிதாக வெளியில பேசக்கூடிய பிரபலங்கள் இவங்க எல்லாருமே. இது தாண்டி சோசியல் மீடியாக்கள்ல நிறைய support, we stand with D M K அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அது ரொம்ப பெரிதாக பேசப்பட்டுட்டு இருக்காங்க. இது வந்து நீங்க சொன்ன மாதிரி ஒரு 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 திறமையை முன்னிறுத்தி தான் இதை வந்து பார்க்கணுமே தவிர்த்து அவர்களுடைய தனிப்பட்ட பேச்சுக்களா இருந்தாலும் அதை எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு ஒரு திறமையான நபர் அப்படின்னு சொல்லும் போது நிச்சயமாக நூத்துக்கு ஆயிரம் சதவீதம் tm krishna அவர்கள் இதற்கு வந்து ஒரு திறமையான சரியான ஆள் தான் அப்படிங்கிறத பொறுத்து நாம் நிச்சயமாக நம்மளுமே வந்து அவருடைய பக்கம்தான் நிச்சயமாக நிற்போம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.
வணக்கம்.